பொண்ணு பாத்தியா? பொண்ணு பாத்தியா?
என்னடா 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 என்னடா?
நல்லா சூப்பர் பீக்குறீங்க.
டேய் சூப்பர் ஃபிகர்.
ஆ சூப்பர் பீக்குறீங்க.
ஆமா
பொண்ணு கிட்ட முதல்ல நான் பேசி பாக்குறேன்.
அழகு மல பேர கட்ட பேர கட்ட பேர சொல்றா பேர சொல்றா.
ஏன் உன் மூக்கும் பெல்லும் தூக்கி நான் அப்படி ஓடியாட்டுறீங்க? ஆண்டு அந்திச்சு இல்லாத எந்த பேர் மூக்கம் எழுதிக்கிறோமே. போடா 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 போடா. பொண்ணுகிட்ட முதல்ல பேசுவா. சைலன்ஸ். பொண்ணுங்களை இங்கிலீஷ்ல எப்படியோ கூடுவாங்க, எப்படி பாத்தியா? Very good. அதாவது தலை வணங்காதவனை கூட தலை வணங்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் எதுன்னு கேட்டீங்கன்னா படிப்பு மட்டும்தான். நம்ம நல்ல முறையில் படிச்சுட்டுனா உயர்ந்த குலத்தில் இருக்கிறவங்க கூட நம்மளை பார்த்து என்ன பண்ணுவாங்க? ஐயா வணக்கணும், ஆனால் நல்லா படிங்க, வாழ்க்கைக்கு முன்னுக்கு வரீங்க, தப்பு கிடையாது. சரி, பொண்ணுங்களே இங்கிலீஷ்ல மரியாதையா கூப்பிடுறதா எப்படி கூப்பிடலாம்? ஆமா, மரியாதையா. ஹலோ மேடம்.
மாடை இல்லப்பா, அலமாரி.
ஆ அலமாரி அலமாரில என் பொருள் கொஞ்சம் வச்சுக்கிட்டா மேடம்னு கூட்டம் வாய் தேடி வந்து பஸ் அலமாரி என்ன பேர் கேட்டு பார்க்கலாம். ஹலோ மேடம், உன் பயிர் என்ன?
ஐயா என்னுடைய பெயரும் ஐயா ரொம்ப
ஆ ஏன் குண்டுன்னு வச்சுக்கியா? உன் பேரு நம்மனே
ஐயா என் பேரை கேட்டு என் பேரை கேட்டு நீங்க என்ன வேணா புடுங்க போறீங்க?
பேரை கேட்டு பேரை கேட்டு அப்ப வேறுங்க தான் குப்பு குப்புன்னு வளருதா? பல ஆள் கொடுப்ப பேர் சொல்றீங்கன்னா. ஏ
ஐயா என்னுடைய பெயரும் வந்து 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 அங்க போகுதுங்க பெரிய சந்தி.
வந்து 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 அந்த சந்தியா ஞாபகம் பத்துற அந்த ஆத்தல் தான் எதுமா பேண்ட்டு தண்ணி இல்லாத சுத்தி நிற்கிறான்.
ஆ?
ஏன் இப்போ அவ்வளோ வேகமா முன்னே இந்த வர்றாருன்னா எங்க அவரை பத்தி சொல்லி கொடுப்போறன்னு ஒரு பயம்.
யார் எனக்கு?
உண்மையாவே சொல்ற மக்களே, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. எந்த ஒரு உணவா இருந்தாலும் லிமிட்டா இருக்கும், அதுக்கு மேல சாப்பிடுறது. உங்க உடலை அரைக்கணும்னா ஏறுனா சொன்னா ராஜா அண்ணன் கடையில் அரை கிலோ போகட ஒண்டியா துணு போட்டான். எங்க அண்ணன் நல்லா மிளகாத்துல போட்டு அதில் பெசிறாரு பழுகுது. துணு போட்டானே இங்க வந்தவொடனே எனக்கு பீசில் பிடிக்கிறது பழுகுது. இங்க தண்ணி கிருத்த பார்க்க ஆனா அந்த சந்தில எங்கேயோ பேண்ட்டுக்கிறான், தண்ணி எங்குதுன்னு தெரியல இவனுக்கு. எங்க எல்லாருக்குமே போன் பண்றேன், ஏன்பா தண்ணி எங்கன்னா இருக்குதா? கால் கேவிங்க பாய் எவ்வளோ பேர் சேடு ஓட்டிக்கிறாங்க, வாடா கை கழுவுனால ஒரே நாத்து அடிக்குதா.
டேய் ஆளை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
நான் ஒரு சிந்து, இவ கக்கூச குந்து. நான் ஒரு சிந்து கக்கூச குந்து, நாத்தம் பொறுக்கவில்லை இவன் நாத்தம் பொறுக்கவில்லை. அங்கு டப்பா இருந்தும் தண்ணி இருந்தும் சூத்த கழுவவில்லை இவன் சூத்த கழுவ ஒரே நாத்தம். எஜமா கழுவாத சூத்துக்கு என்னென்ன பேரோ, அத காஞ்ச பிறகு பேக்கிறது யாரோ?
டேய் இத பத்தி இந்த ஊர்ல உன்னை யாரை கேட்டல இப்போ? ஏய் ஏண்டா?
எஜமா நீ கைவாத காஞ்சா ஐயோ கொட்டி சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது, சந்தைக்கு வந்த மாடு சாணி போட மாட்டேங்குது. ஆண்டவா ஆண்டவா குட்டி விட்டு நோண்டவா நோண்டவா, சக்காலத்தி உன் சூத்தல என்ன கேடு. தெரியாதான் கேக்குறான்.
ஏய்
நீ என்ன பாட்டு பாடினாலுமே எனக்கு டொப்பு டொப்புன்னு வச்சுன்னு எடுப்பா. எஜமா வந்தேன்டா பாலுக்காரன், உங்க வீட்டை சுத்தி பேல போறேன்.
ஏய்
ஆட்டக்கார ஆட்டக்கார உங்க அம்மாளுக்கு வீட்டுக்காரன். எஜமா இந்த பாட்டு உனக்கு பிடிக்கலையா?
ஏய் பிடிக்கவில்லையா?
ஆ எஜமா தூக்க வரல மாமா, துணிய தூக்கலாமா?
ஏய்
இந்த பாட்டு கூட பிடிக்கல. வெட்டி வேறு வாசம் விரல விட்ட கூசும், என் உச்சி மண்டையில சுருங்குது, கொள்ளு பருப்பு துண்ணாக்க புருங்குது, பச்சை பருப்பு துண்ணாக்க புசுங்குது.
ஆட்டோ. ஏய்
அட்டர் அப்புறம் இந்த ஊர் ஊரா ஆட்டுக்காரங்க கோழிக்கறி குழம்பு போடுறாங்களா காட்டி அம்மா துண்ணு போட்டு அந்த வேலை டர்ரு புர்னு விட்டு
ஏய் அதுக்கு தகுந்த போதுல உள்ளகிறாங்க.
அப்புறம் நீ விட்டுன்னு ஒத்துக்காரு.
ஒத்துக்க மாட்டேன்.
நம்ம ஆளுங்க கொலை கேஸு கூட நான் தான் கொலை பண்ணிட்டு தைரியமா கோர்ட் வரைக்கும் போவாங்க.
போவார்கள்.
ஆனா இந்த குசு விட்டது ஒத்துக்க மாட்டேன். எஜமா இருந்தா கூட இந்த கூத்துல ஒரு குத்து தாங்கவே முடியாது.
ஏய் ஏய்
நாத்தம் நீயே விஜய் குண்டி மூணு பேர் விட்டு தாங்குறீங்களே.
யாரு அதுக்காக மூட்டு கேட்ட பேர
ஆ ஏய் என் தூ என் கூத்துல குத்து வராது மேம். ஏய் என் தொண்டைக்கு குத்து வராது. ஆஹா அட தேங்க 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 பொண்ணுகிட்ட மேல பேசுறாங்க.
பேரு கேட்டா.
ஆ பொண்ணுகிட்ட மேல ஏய் உன் பேர் நான் சொல்றியா? ஏ ஆ கலக்கா கொல்லியா?
ஐயா, என்னுடைய பெயரும் கலைச்செல்வி. கலைச்செல்வி.
ஓ கல்குட்டு பிள்ளையா?
ஏய், கலைச்செல்வி.
ஆ மா காலை செல்வி பொண்ணுல எங்க ஐயா பொண்ணு காதல வைக்க போறாரு.
ஆமா, காதல வைக்காத, எத்துமே இருந்தாலும் மூக்குல வை.
ஆ என்ன தான் அந்த ஆளு மூக்கு பெருசா இருந்தா கூட மூக்கலையே வைப்பாங்க. நான் காதலிக்க போறாருன்னு சொன்னேன்.
காதல் எப்படி இருக்குங்க?
ஆமா நீட்டா இருக்கும் போறியா பால. ஆ அது அது விரல காமிச்சா உரலையே மூழ்கி காதலன்னு நடிக்கிறாங்களா சொல்லி தரேன்.
அப்படியா இருக்கும்.
அப்படின்னு ஒரு கடைக்கு செருப்பு எடுக்க போறோம்.
செருப்பெடுக்க போறோம்.
அந்த செருப்பு மொ மொல்ல காலில் போட்டா எப்படி இருக்கும்?
டைட்டா இருக்குங்க.
ரொம்ப நல்லா டைட்டா இருக்கும்.
ஆமா, லூசா இருக்கும்.
அது அந்த செருப்பு போட போட அதான் எம்மா காதல பத்து மலாம தெரிஞ்சு நம்ம காதல உங்களை சொல்லிட்டு எங்க மாட்டு சொல்லிட்டு ஒரு ஊர் போறவங்களா ஏன் ஜாமா எஜமா நீ முன்ன வரியா இல்லையோ உன் மூக்கு தாண்டா அப்ப முன்ன வருது.
எனக்கு புரியவில்லையே.
டேய் எப்பொழுதுமே அழகு இந்த மூக்கு படுறது எனக்கு.
ஆ சரி அந்த பொண்ணுகிட்ட காதலாம் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்.
காதலாம் உங்களுக்கு நான் தெரியுமா?
அழகு கா கா கா
ஆ ஆ ஆ அம்மாசிக்கு சோறு படிக்க போறாரு. இப்ப காக்கா கூட்டுன்னு திரிஞ்சு நிக்கிறாரு. அப்ப பொழுதுன்னு வைக்க போறாரு. ஆ
அழகு காதல் என்ற வார்த்தை வெட்கத்தில் வரவில்லையடா.
சக்கை மட்டும் வருது, தண்ணி எங்க இருக்கா திறத்தான்னு எடுக்கிறியா? பொண்ணுகிட்ட நான் எப்படி சேரணும் அப்படியே கத்துக்கணும்.
அதை பார்த்து அப்படியே கத்துக்கணும்.
நான் எப்படி சேரணும்? அந்த பையமா கலைச்செல்வி தானே.
ஆமா,
கண்ணே கலைச்செல்வி, உங்க அம்மா அப்படியே கரண்ட் சாக்கு வச்ச மாதிரியா இருக்குது.
ஏய் அழகு இதுதான் காதலா?
நான் எப்படி பண்ண அதே மாதிரி பண்ணு. ஆரம்பம் கலைச்செல்வி
உண்மையாக கண்ணை கண்ணை கை தட்டி
ஏன்டா உங்க அம்மா புடுராசிரியா குழந்தை அந்த பொறுமையா டக்கத்தான் நான் போய் பண்ண சொன்னேன். கண்ணே கலைச்செல்வி, உன் மூக்கையும் பெல்லையும் தூக்கின்னு அப்படி ஓடுற.
அடகு, இதெல்லாம் ஒரு காதல் வேகத்தில் ஓடிவிட்டேன்.
ஆ இதெல்லாம் டக்கா நேக்கா நைஸா பண்ணணும்.
அப்படியா?
மறுபடியும் பண்ற பாரு.
இன்னொரு சொல்லி பார்க்கலாம்.
கண்ணே கலைச்செல்வி,
என்னங்க
நான் ஒரு கை தூக்காண்டா அவர் ரெண்டு கை தூக்கிறாப்பா. தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஏய்,
பொம்பளைங்க நமக்கு மேல முன்னேறி போய்க்கிறாங்க. நாடு அவ்வளவு முன்னேறி போய்க்குதுங்க.
அதுதான் எப்படி
அதே பசங்க மேல எந்த தப்புமே இருக்காதுங்க.
எப்படி சொல்லுகின்றாய்?
நான் எல்லா லேடிஸும் தப்பா சொல்றதுக்காக சொல்ல, அவனுங்க எங்கே வேலைக்கு போறன்ற பேர்ல பைக் எடுத்துங்க நாற்பதுல பொறுமையா தான் போயின்னு இருப்பாங்க.
சொல்லவில்லை. நாற்பது தான் போறாங்க.
நாற்பதுல தான் போவாங்க.
ஏய், அவங்க என்ன செய்யறாங்க?
இந்த லேடிஸ் போறவங்க சும்மா போகக்கூடாதா? இந்த ஹீல்ஸ் செருப்பு ஒன்று தூக்கி மாட்டிக்கிறாங்க.
ஏய்,
நல்லா இருக்கிற சூத்து கூட அப்படி தூக்கிறாங்க. ஒரு மட்டும் அவனுக்கு முன்னாடி தூக்கி இருந்தா இவனுங்க என்ன பண்றானுங்க?
என்ன செய்யறாங்க?
நாற்பதுல போறாங்க, அதை பார்த்து வீலிங் பண்ணின்னு நூறுல போறானுங்க.
நூறுல போறாங்க.
வரும்போது நூத்தி எட்டுல அள்ளிடுறாங்க. இதுங்கெல்லாம் யார் காரணம்?
சில பெண்கள் தான் காரணம்.
ஒண்ணு மேல அந்த தங்கச்சிக்கு இருபதாயிரம் ரூபாயில ஒரு போன் ஒன்று வாங்கி கொடுத்தேன்.
அடகு, என்ன செல் எடுத்து கொடுத்த?
அப்போ அது டச் மொபைல் பழுகுது.
ஓப்போ செல்லு, டச் மொபைலு.
எந்த நேரமே அந்த தங்கச்சி அந்த போன் ரூம்ல உட்காந்து இப்படி தள்ளிக்கினே இருந்தா.
ஏய்
சரி குழந்தை வேலைக்கு போறாள் தள்ளிக்கினே இருக்கிறாள்னு பார்த்தேன். கடைசியில் எவனையோ தள்ளிக்கினே போட்டான்.
டேய், வெக்கமேல இது மேடம் மேல பாவி.
எனக்கு நான் வைக்கான் சாவரம் ஐம்பதாயிரம் விற்கிது, அவன் கட்டி குத்துன்னு உட்காந்துக்கிறான்.
ஏய்,
வேலை மிச்சின்னு விட்டுட்டேன்.
போடா மான கட்டவன.
துப்பு துப்பும் போது கூட அவன் பெல்லு தடுக்குது பாருங்க. ஒரு காதல் சொல்லி கொடுத்தா கற்பூர புத்தியா இருக்கணும்.
ஆமாம்.
இப்ப அந்த தாத்தா விடுறேன் எப்படி நெக்கிறாரு பாருங்க.
ஏய் ஏய், எப்படி நிற்கின்றார்?
வயசானவங்களை பத்தி எப்பவுமே தப்பாவே பேசவே கூடாது.
ஏன்
ஏன்னா ஐம்பதுல ஆசை வரும், ஆசை கிளம்புற கிடையாது. ஆணைக்கு பெண் ஆசை தெரியாது, வயதான ஆம்பளைக்கு பொம்பளை சுட்டு போவாதுன்னு சொல்லுவாங்க.
சொல்வார்கள்?
சயின்டிபிக் ரீதியாகவே அறிவியல் பூர்வமாக ஆண்களுக்கு வயதான கூட பொம்பளை ஒன்று கேட்டுங்கார பேர் தலையானு கடுக்குமா. வயசாச்சுன்னா கேவலம் தலை திரும்ப ஆடும்.
எப்படி யாரும்
பொம்பளைங்க ஓணுன்ற மாதிரி பாத்துக்கிறேன் நீ.
நான் பார்த்ததில்லை.
ஒரு பொம்பளைங்க ஓனண்டா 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 இப்படித்தான் கேனுக்கு தலை ஆடும்.
ஆடும் முடியாது, கிடையாது.
இதே வயசாச்சுன்னா பொம்பளைங்களால முடியாது, அவங்க கெப்பாசிட்டி கிடையாது. அவங்க தலை எப்படி திரும்ப ஆடும்.
எப்படி ஆடும்?
ஐயோ வானாண்டா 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 அங்கதான் நிக்கிறாங்க ஆம்பளைங்கோ.
தாய் அங்கதான் நிற்கிறாங்க ஆண்கள்.
பார்த்து மூக்க வச்சுன்னு கத்துங்களா.
ஐயா, யாரையா நீங்கள் என்னை எதற்காக வழிமடக்க வேண்டும்?
கலைச்செல்வி,
வந்த காரணம் முதல்ல சொல்லுங்க.
அம்மன் சிலையை கலவாத நேர்ந்து உன்னை பார்த்து விட்டேன்.
பார்த்தீங்க
எப்படியோ கற்களைத்து ஒரே ஒரு முத்தம் முடித்து ஓடி ஓடி வருகின்றேன்.
முத்தமா மதிக்கட்ட மூட காதல் ஒரு கேடா வந்த வழியை பார்த்து ஓடி விடுடா.
ஆமாம். ஏய் கலைச்செல்வி,
மூடா மூடா காதுல ஒரு கேடா சூத்து முன்னு போறான்.
என்ன?
உன்னை யாருங்க அழைத்தது?
அந்த பொண்ணு செட் ஆகல.
செட் ஆகவில்லை.
நான் என்ன பாடி கீடி.
பாடலை பாடி, பாடலை பாடி.
ஏ பாட்மேன், ஏ உங்க என்ன அடிக்க நீ ஏ வலிக்கிறப்பா அடிக்காத நிஜமா. ஏன்னா பாட்டு பாடி அந்த பொண்ணை கரெக்ட் பண்றேன்.
ஏய், அப்படியே ஆகட்டு, புறப்படு.
புறப்பட்டு வரலாம்.